Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு அறிவியல் உயிரின் தோற்றமும் பரிணாமமும் பாடத்திலிருந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், நாலு மதிப்பெண் மற்றும் ஏழு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு. இதில் புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா book back and creative question. முதல்ல பத்து வினாக்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள். அப்படியே ஒரு ஒரு கொஸ்டினையும் பாருங்கள், அதுக்கான பதில் கீழே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க நீங்களும். செகண்ட் கொஸ்டின், வேற்று கிரக அல்லது காஸ்மிக் தோற்றம் வரையறு. இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின், நல்லா படிச்சுட்டு போங்க. சும்மா இருக்கிற டைமில் எழுதி பாருங்கள் தோற்றம்லாம். நம்ம ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்ருக்கோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம எல்லா பாடத்துக்கும் போட்டுட்டு இருந்தோம். பார்க்கல அப்படின்னா நீங்கள் போய் பாருங்கள். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம், செக் பண்ணி பாருங்கள். எட்டாவது கொஸ்டின், எச்ச உறுப்புகள் என்றால் என்ன? பாருங்கள், ஒரு லைன் டூ ரெண்டு லைன்ஸில் தான் இருக்குது பாருங்கள் ஆன்சர்லாம். நம்மளோட சேனலில் முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் போட்டிருக்கோம் பதிலோட. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்கள் வந்துச்சு பாருங்கள். ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் நான்கு மதிப்பெண்கள், மொத்தமாக நீங்கள் அஞ்சு கொஸ்டின் எழுதணும். பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், அதுக்கான பதில் கீழே இருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோஸ்லாம் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக வாங்கி படிக்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும் தான் கொடுப்பாங்க, பதில் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம பதிலோட வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம் நம்ம சேனலில். ஏழு மார்க் கொஸ்டின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கான சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க, அப்போ தான் செவன் மார்க்ஸ் ஃபுல்லாக போடுவாங்க உங்களுக்கு. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, புதிய தொகுப்பு வீடியோக்கள் எல்லாமே போட்டுட்டு வரோம். பதினேழாவது கொஸ்டின்கள், அமை அமைப்பு ஒத்த உறுப்புகள், செயல் ஒத்த உறுப்புகள் வேறுபடுத்துக தான் கேட்டிருக்காங்க. கரெக்டாக எழுதுங்க. உங்களுக்கு இந்த கொஸ்டினில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நம்மளோட சேனலில் பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் இருக்குது. அப்படின்னா என்னென்னா புக்குக்குள்ளேருந்து எடுக்கிற கொஸ்டின் தான் இப்போ அதிகமாக பரீட்சையில் கேட்குறாங்க. நம்ம அதுக்கான பதில்களோடையே போட்டுகிட்டு இருக்கோம். அந்த வீடியோஸில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்களும் பரீட்சையில் நல்ல மார்க் வாங்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டே பாருங்கள், அவங்களும் படித்து நல்ல மார்க் வாங்கட்டும். இருபதாவது கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின், டார்வின் கொள்கைகளை விளக்கும் தொடர்பு தொடர்பு படம் வரைகன்னு கேட்பாங்க.
அதெல்லாம் ப படம் வரைஞ்சி பதில் எழுதிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.